அனைவருக்கும் வணக்கம். ஞாயிற்றுக்கிழமை அன்று பஞ்சமி பூஜை செய்ய முடியாதவர்கள் திங்கட்கிழமை அன்று செய்ய வேண்டிய பூஜை நேரத்தை பற்றி நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை அன்று ஒரு சில காரணத்தால் உங்களால் பூஜை செய்ய முடியாமல் போகலாம், போயிருக்கலாம். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து திங்கட்கிழமை அன்று எந்த நேரத்தில் நீங்கள் பூஜை செய்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு திதி நேரம் கணக்கு பண்ணி தான் நம்ம பூஜை செய்ய வேண்டும். திதி வைத்து எதற்காக நம்ம பூஜை செய்ய வேண்டும் அப்படின்னு விதியை வந்து திதியால் நம் வெல்ல முடியும். அதனால் நமக்கு இருக்கிற சூழ்நிலை சரியில்லாமல் இருக்குது, பிரச்சனைகளால் அவதிப்படுறோம் அப்படின்னா கடவுளுக்கு உரிய திதி நேரத்துக்குள்ளே நம்ம பூஜை செய்வது நமக்கு கூடுதல் சிறப்பு கொடுக்கும். அதனால தான் நம்ம திதி நேரம் வந்து அதிகமாக பார்க்கிறோம். நம்ம வந்து பஞ்சமி திதி மட்டும் இல்லை, சதுர்த்தி திதி, சஷ்டி திதி, நிறைய திதிகள் நம்ம பார்ப்போம். அதை பார்த்து அதற்குள்ளே அந்த நேரத்தை கணக்கு பண்ணி தான் பூஜை செய்கிற பழக்கம் நிறைய பேருக்கு இருக்கின்றது. ஏன்னா திதி நேரம் பூஜை செய்வது ரொம்ப சிறப்பு. திதி இல்லாமல் பூஜை செய்தால் சிறப்பு இல்லைன்னா சிறப்பு தான். கூடுதல் சிறப்பு வந்து இந்த திதி நேரம் கணக்கு பண்ணி பூஜை செய்கிறது. இந்த திதி நேரம் பார்த்தீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணிலேருந்து திங்கட்கிழமை காலை ஆறு பத்து வரை நமக்கு இருக்கின்றது. சரியான நேரம் ஆறு எட்டு வரை இருக்கின்றது. அதனால் நீங்கள் ஒரு ஆறே காலுக்குள்ளே நீங்கள் வந்து பூஜை செஞ்சிடுங்க. அதாவது திங்கட்கிழமை காலை ஆறு எட்டுக்குள்ளே நீங்கள் பூஜை பண்ணுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்ம வந்து திதி நேரம் கணக்கு பண்ணி ஆறு எட்டுக்குள்ளே நம்ம பூஜை செய்யணும். கொஞ்சம் முன்ன பின்ன ஆகலாம், ஒரு ஆறே கால் ஆறரை இந்த மாதிரி ஆகலாம். நீங்கள் வந்து காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மூணு முப்பதுலேருந்து பிரம்ம முகூர்த்த நேரம் சொல்லுவாங்க, நாலு மணிலேருந்து பிரம்ம முகூர்த்த நேரம் சொல்லுவாங்க. அதனால் நாளை காலை நாலு மணிக்கு எழுந்திரிச்சிட்டு, அதாவது திங்கட்கிழமை காலையே நாலு மணிக்கு சீக்கிரமாக எழுந்துட்டு குளிச்சுட்டு நீங்கள் வந்து varahi amman படத்திற்கு பூஜை தாராளமாக செய்யலாம். காலையில் தேங்காய் தீபம் ஏற்றலாமான தாராளமாக ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். அதிகாலை நாலு மணிலேருந்து காலை ஆறு பத்துக்குள்ளே நீங்கள் பூஜை செய்வது நூறு சதவீதம் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். முடிந்தவரை பூஜை செய்து பாருங்கள். ஞாயிற்றுக்கிழமை யாரெல்லாம் பூஜை செய்யலையோ அவங்க பூஜை செய்யலாம். ஒருவேளை ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் பூஜை செய்திருக்கீங்க, திங்கட்கிழமை varahi அன்னைக்கு தீபம் ஏற்றலாமான்னா தாராளமாக ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து திங்கட்கிழமையே இல்லை, மற்ற எல்லா கிழமையிலும் காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்கிற பழக்கம் நிறைய பேருக்கு இருக்கும். அப்படி இருக்கும்போது varahi அன்னைக்கும் நீங்கள் வந்து ஒரு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யும்போது இன்னமும் சிறப்பு அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை பூஜை செய்தாலும் திங்கட்கிழமை அதிகாலையில் நீங்கள் வந்து ஒரே ஒரு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். ஞாயிற்றுக்கிழமை வந்து பஞ்சமி பூஜை செய்ய முடியாதவர்கள், செய்ய சூழ்நிலை அமையலை அப்படி இருப்பவர்கள் எல்லாருமே திங்கட்கிழமை காலையில் நீங்கள் தேங்காய் தீபம் ஏற்றலாம் அல்லது அகல் விளக்கு ஏற்றலாம். ஏற்றி வைத்து வழிபாடு செய்து உங்களால் முடிந்த அளவுக்கு நைவேத்தியம் வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. நினைத்து பார்க்காத அளவுக்கு நமக்கு வெற்றிகளும் நல்ல மாற்றங்களும் நம்ம வாழ்க்கையில் வந்து முன்னேற்றங்களும் கிடைக்கும். அதை உங்களால் நிச்சயமாக உணர முடியும். varahi அருளால் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும்.
நாளை தினம் வந்து திங்கட்கிழமை என்று ஒரு ஆறு எட்டுக்கு மேலே நமக்கு சஷ்டி திதி ஆரம்பிக்கின்றது. ஆனால் அன்றைக்கி சஷ்டி பூஜை செய்பவர்கள், முருகனை வழிபாடு செய்யும் பக்தர்கள் அனைவருமே முருகனுக்கு காலை அல்லது மாலை நீங்கள் பூஜை செய்து வழிபாடு செய்து செய்து கொள்ளலாம். சஷ்டிக்கு நம்ம எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற பதிவை வந்து அடுத்த பதிவில் பார்க்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற தகவல் தெரிந்து கொள்ளணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொன்று முக்கியமாக சொல்ல வேண்டிய நினச்சேன், எப்போதுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்ல நாள் அதுமாக பார்த்தீங்கன்னா ஒரு செம்புலையோ அல்லது ஒரு டம்ளரில் தண்ணி பிடிச்சி அதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் கலந்து கோமியம் கிடச்சிச்சு அப்படின்னா கோமியம் கொஞ்சம் விட்டுக்கோங்க. ஒருவேளை எல்லாத்துக்குமே கோமியம் வந்து கிடைக்காது, கிடைக்கிறவங்க கோமியம் கொஞ்சம் விட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம வந்து கடல் தண்ணி இந்த மாதிரி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, பக்கத்தில் நம்ம ஆற்று தண்ணி இந்த மாதிரி கொஞ்சம் பிடிச்சி அதில் அந்த தண்ணீரில் வந்து நீங்கள் கொஞ்சம் மஞ்சள் தூள் மட்டும் கலந்து நீங்கள் ஒரு மாயிலை வச்சு வீடு முழுவதும் தெளித்து விட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய வீட்டில் வந்து தெய்வீக சக்தி அதிகரிக்கும், நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் நமக்கு கிடைக்கும். அல்லது ஒரு ரெண்டு மூணு கல்லுப்பு போட்டு கூட நீங்கள் வந்து வீடு முழுவதும் தெளிக்கலாம். ரொம்ப நல்ல ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் கொடுக்கும். தெளித்தவங்க நல்ல ஒரு மாற்றத்தையும் உணர்ந்திருக்காங்க, நிறைய பேர் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து தெளித்து விடுங்க. வெள்ளிக்கிழமை ஒரு நல்ல நல்லதுமாக தண்ணீரை வந்து வீடு முழுவதும் தெளித்து விடுங்க. உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனசால நினச்சி அந்த தண்ணியில் ஆவாகனம் செய்து தெளித்து விடுங்க. நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். மீண்டும் ஒரு ஆன்மீகத்தோடுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.